அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் பொற்காலம் ஆரம்பமானது. முதலமைச்சராக பதவியேற்கும் சமயத்தில் காமராஜர் அனைவரிடமும் போட்ட நிபந்தனை யாதெனில், தான் முதலமைச்சராக பதவியேற்ற பின் குறிப்பிட்ட பிரமுகர்களை அமைச்சர்களாக்க வேண்டும் என்று தன்னிடம் எந்த நிபந்தனையோ நிர்பந்தமோ யாரும் செய்யக்கூடாது என்பதுதான். இதனை அனைவரும் ஒத்துக்கொண்ட பிறகுதான் காமராஜர் பதவி பிரமாணம் செய்தார். இப்படியாக காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்றதும் முதல் வேலையாக தனது அரசியல் ஆசான் தீரர் சத்தியமூர்த்தியின் இல்லத்திற்கு சென்று அவரது திருவுருவப்படத்தை வணங்கினார். அதன் பிறகு அமைச்சரவையை தீர்மானித்து தகுதியான நபர்களுக்கு அவர்களுக்குரிய பதவிகளை வழங்கினார். அந்த வகையில் தம்மை எதிர்த்து போட்டியிட்ட சி. சுப்பிரமணியம், சுப்பிரமணியத்திற்கு ஆதரவு தந்த பக்தவத்சலம், சட்டசபையில் காங்கிரஸை எதிர்த்து வந்த ராமசாமி படையாச்சி என அனைவரையும் தனது அமைச்சரவையில் இணைத்து கொண்டார். இதன் மூலம் தனது ஆட்சியில் எந்தவித சலசலப்பும் இல்லாமல் பார்த்து கொண்டார். காமராஜர் முதல்வராக பதவியேற்ற சமயத்தில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினராகவே இருந்தார். ஒரு மாநிலத்தின் முதல் அமைச்சராக பதவியேற்பவர்கள் 6 மாதத்திற்குள் சட்டசபை உறுப்பினராகவோ இல்லை மேல் சபை உறுப்பினராகவோ தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பது அரசியல் சாசன விதியாகும். இதற்கு ஏற்றாற்போல் குடியாத்தம் தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது. கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் காமராஜரை ஆதரித்தன. அதில் திராவிட கழகம் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகமும் அடங்கும். காமராஜர் குடியாத்தம் தொகுதியில் போட்டியிட்டு மிக பெரிய வெற்றியை அடைந்தார். காமராஜர் முதல்வராக பதவியேற்ற காலத்தில் தமிழகத்தில் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. அத்துடன் வேலையில்லா திண்டாட்டம் பெருமளவில் இளைஞர்களை பாதித்தது. இதனை கவனித்த காமராஜர் உற்பத்தியை பெருக்குதல், வறுமையை அகற்றுதல், அடிப்படை ஆதாரங்களை பெருக்குதல், கல்வி அறிவு, ஏழைகளுக்கான நல்ல பல திட்டங்கள், உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம், ஒருவர் மற்றவரை சுரண்டாமை என்பன போன்ற பல நல்ல கொள்கைகளை தனது ஆட்சியின் நோக்கமாக வைத்தார். அத்துடன் தீண்டாமையை ஒழிக்க சட்டங்களை கடுமையாக்கினார். இப்படியாக சுமார் 9.5 ஆண்டுகள் காமராசர் முதல்வராக பணியாற்றினார். அவரது ஆட்சியில் எதிர்க்கட்சியினர் பூத கண்ணாடியை வைத்து பார்த்தாலும் கூட அவர்கள் ஒரு குறை கூட கூற முடியவில்லை. அவரது ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலமாகவே இன்று வரையில் பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம். தொடரும்.